மலேசியாவில் உள்ள பினாங் தீவிலிருந்து அதன் மலை உச்சியில் மிக உயரத்தில் ஒரு வானளாவிய ஒரு பாலம் ஒன்று அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பாலம் சுற்றுச்சூழலை முழுவதும் காண்பதற்காகவும் பல்லுயிர் பெருக்க பாதுகாப்பை காண்பதற்காகவும் இந்த பாலம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த மலை அழகு வாய்ந்த மலை, பசுமை போர்த்திய மலை. இயற்கை காவலர்களால் the Habitat Penang UNESCO Penang Hill என்று மலேசியாவில் இருக்கிற அமைப்பு இதை உருவாக்கி இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டிலிருந்து இதை பேணி பாதுகாத்து வருகிறது. இது தென்கிழக்கு ஆசியாவின் சுற்றுச்சூழலையும் பல்லுயிர் பெருக்கத்தையும் இது உறுதி செய்கிறது. இங்கே நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மிக நெடிய நீண்ட பாலம். இந்த பாலம் இரும்பால் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. இரு மலைகளை இணைக்கிற பாலமாகவும் இதனை வந்தடைவதற்கு கேபிள் கார் மூலமாக மலை உச்சிக்கு வந்து சேர வேண்டும். கேபிள் கார் என்ற வசதி இல்லை என்றால் இந்த மலைக்கு வருபவர்கள் நூற்றில் பத்து பேர் கூட வர முடியாது. அதனால் விஞ்ஞானம் கை கொடுக்க நாம் இந்த இயற்கையின் அழகை மெய்சிலிர்க்க காண்கிறோம். இது ஒரு மழைக்காடு. இந்த மலைக்காட்டிலே ஒரு சின்னஞ்சிறிய சென்டிமீட்டர் அளவு கூட இடைவெளி இடைவெளி இல்லாமல் புல்லும் பூண்டும் பல்லுயிர் பெருக்கமும் இங்கே பெருகியிருப்பதை காண முடிகிறது. அப்படி ஒரு அடர்ந்த காடு, அடர் வனம். இங்கேதான் இந்த மிகப்பெரிய ஒரு பாலம் வளைவான வடிவிலே அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பாலம் மலை உச்சியில் இருப்பதால் ஏறத்தாழ இரண்டு கிலோமீட்டர்கள் மலையின் உச்சிக்கு சென்று அங்கே இந்த பாலத்தை நாம் காண்கிறோம். இந்த பாலத்திற்கு சென்று வருவதே ஒரு சாதனையாக போற்றக்கூடிய வகையிலே அதன் பாதைகளும் அதன் உயரமும் சுற்றுச்சூழலும் அமைந்திருக்கிறது. இவ்வளவு வசதிகள் செய்து கொடுத்திருந்தால் கூட இந்த காடு என்ற இந்த அழகிய வனத்தை அடைவதற்கு பெரும் முயற்சி எடுத்துக்கொண்டால் மட்டுமே முடியும். ஆனால் இன்றைக்கு பினாங்கில் உள்ள சுற்றுலா வளர்ச்சித்துறையும் த ஹேபிடேட் என்று சொல்லக்கூடிய ஒரு தன்னார்வ தொண்டு அமைப்பும் இதற்கான ஏற்பாட்டை விரிவாக செய்து எளிதாக்கி இருக்கிறது இந்த பயணத்தை. கேபிள் கார் பயணம் என்று சொல்லுவதை காட்டிலும் விஞ்ச் என்று சொல்வார்களே, அந்த இழுவை இயந்திரத்தை கொண்டு இங்கே பயணித்து வரலாம்.